Welcome to A S P N Academy. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, இன்னைக்கு T N P S C Group four exam எழுதி முடிச்சிருப்பீங்க. அந்த எக்ஸாம் கொஷின் பேப்பர் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றின ஒரு ஷார்ட்டான வீடியோ தான் இது. ஆஹ் எல்லாருமே கொஞ்சம் வெக்ஸ் ஆகி தான் இருப்பீங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும், இன்ன வரைக்கும் நான் கொஷின் பேப்பரை பார்க்கல. பட் கேள்விப்பட்ட வரைக்கும் தமிழ், ஜிகே எல்லாமே எதிர்பார்த்த மாதிரி இல்லை அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது. கொஞ்சம் அப்படின்னா ஓரளவு நல்லாவே டஃப்பாக இருந்தது. என் நிறைய கொஷின்ஸ் எங்கேருந்து கேட்டிருந்தாங்கன்னே தெரியல. அந்த லெவலில் தான் இருக்குது. ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரியல. உண்மையிலேயே கொஷின் பேப்பர் இவ்வளோ மோசமாக இருந்துச்சா அப்படிங்கிறது எனக்கு இன்னும் ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா இது ஒரு Group four level tenth qualification அப்படின்னு செட் பண்ணுறாங்க. இதை எக்ஸாம் எழுதுறவங்க maximum U G, P G, even M Phil, M Ed எல்லாம் முடிச்சவங்க கூட இந்த எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க. ஈவன் அவங்களாலேயே இதை அட்டன் பண்ண முடியலைன்னா ஒரு டென்த் குவாலிஃபிகேஷன் முடிச்சவங்களுக்கு எப்படி இந்த மாதிரி கொஷின் பேப்பர் செட் பண்றாங்க? எனக்கு அது புரியவே இல்லை. சரி பரவாயில்ல, இன்னும் நான் கொஷின் பேப்பர் பார்க்கல. பார்த்துட்டு உங்ககிட்ட வந்து நான் இன்னும் டீட்டெயிலாக இதை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ வரைக்கும் எனக்கு வந்த இன்ஃபர்மேஷன் படி மேக்ஸில் ஒரு இருபது மார்க் கொஷின் வரைக்கும் போடலாம், அந்த அளவுக்கு இருந்தது. நல்லா பண்ணால் ஒரு இருபது கொஷின் போடலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. அதே மாதிரி ஜிகே வந்து நம்மளுக்கு புது சிலபஸ் படி கொடுத்துருந்தாங்க இல்லையா? இந்த இந்த டாபிக்ல இருந்து இப்போ எக்கனாமிக்ஸ்னா எத்தனை கொஷின் கேட்போம், பாலிட்டினா எத்தனை கொஷின் கேட்போம், அந்த கொஷின் பேட்டர்ன் படி அவங்க கொஷின் எடுத்த மாதிரி தெரியல மேடம் அப்படின்னு தான் பசங்க சொல்றாங்க. இது வரைக்கும் நான் கேட்டதுல என்னோட ஸ்டூடெண்ட் சொன்னதை வச்சு நான் சொல்றேன். அந்த மாதிரி பேட்டர்ன் படி ப்ராப்பரா அவங்க வந்து கரெக்டா டிவைட் பண்ணி கொஷின்ஸ் எடுத்த மாதிரி தெரியல அப்படின்றாங்க. நிறைய கொஷின்ஸ் எங்க இருந்து வந்துச்சுன்னே தெரியல அப்படின்றாங்க. தமிழ் அதே மாதிரி புதுசா இப்போ பேட்டர்ன் மாத்திருக்காங்க இல்லையா, அதுபடி எடுத்ததுனால ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படின்னு தான் நம்ம எல்லாமே எதிர்பார்த்தோம். பட் என்னன்னா ரொம்ப டஃபா, அதாவது ஓல்டு புக்கு நியூ புக்கு எல்லாமே நம்ம படிச்சுட்டு போயிருந்தோம். அந்த ரெண்டுலையுமே இல்லாம எங்க இருந்து கேட்டிருக்காங்கன்னு தெரியாத மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் நிறைய வந்திருக்கு. தமிழே ஆல்ரெடி நம்ம சொல்லும்போது சொல்லியிருந்தோம், தமிழ்ல வந்து நைன்டி ஃபைவ் அபவ் எடுக்கணும், நைன்டி அபவ் எடுக்கணும் அப்படின்னு. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா அபவ் எயிட்டி எடுக்கிறதே கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆம், அதனால யாரும் பயப்படாதீங்க. இப்போ வந்து ஒரு கொஷின் வந்து ரொம்ப டஃப்பா வருது அப்படின்னா எல்லாருக்கும் அது டஃப் தான், ஓகேவா? ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் எக்ஸாம் முடிஞ்சிட்டு வந்த உடனே நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸி, நான் two hundred out of two hundred வாங்கிடுவேன் அப்படின்ட்டு சும்மா அடிச்சு விடுவாங்க நிறைய பேர். இங்க இந்த இந்த மாதிரி பேட்டியெல்லாம் எடுப்பாங்க இல்லையா, என்ட்ரன்ஸ்ல வச்சு, எக்ஸாம் சென்டர்ல வச்சு. அப்படி எடுக்கிற இடத்துல பாருங்க, சூப்பர், பயங்கரம், நானும் செலக்ட் ஆயிருவேன், மேக்ஸ்ல ஃபுல்லா போட்டேன், இரநூறுக்கு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது எடுத்துருவேன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இந்த வாட்டி அந்த மாதிரி யாருமே சொன்ன மாதிரி தெரியல. ஈவன் ஓகே பரவாயில்ல அப்படி கூட யாருமே சொல்லல. அதனால கொஷின் பேப்பர் கண்டிப்பா எல்லாருக்குமே டஃப்பானதா தான் இருக்கும். டஃப்னும் போது நீங்க பயப்பட தேவையே இல்லை. பல பாதி பேரு ரொம்ப ஈஸியே நல்லா இருந்துச்சே அப்படின்னு சொன்னா மட்டும்தான் நீங்க பயப்படணும். எல்லாருமே டஃப்னு சொல்லும்போது நம்மளுக்கு மார்க் வந்து இப்போ டூ ஹண்ட்ரடுக்கு ஒன் செவன்ட்டி எடுத்தாதான் நான் எடுப்பேன்னு அவங்க சொல்ல போறது கிடையாது.
ஃபர்ஸ்ட் மார்க் எந்த மார்க்கோ, கட் ஆஃப் என்ன மார்க்கோ அதை பொறுத்து அதுல இருந்து கீழே இருக்கிற நாலாயிரம் பேரை நான் எடுக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். அப்போ கட் ஆஃபே நம்மளுக்கு வந்து இந்த வாட்டி கம்மி தான் வரும். இப்ப எனக்கு தெரியல, நான் நல்லா எழுதல அப்படின்னா எல்லாரும் அது நல்லா எழுதல தான், எல்லாருக்குமே தெரியல தான். நீங்க மொத அந்த மைண்ட் செட்டுக்கு வாங்க. மொத பதட்டத்தையும் டென்ஷனையும் குறைங்க. கொஸ்டின் ரொம்ப ஈஸின்னு இப்ப நீங்க சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அது எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க. உடனே எல்லாருக்கும் ஈஸியா இருக்கிறதுனால என்ன யூஸ்? ஓகேவா? அப்ப எல்லாருமே ஒன் எயிட்டி ஒன் நைன்டி எடுத்துருவாங்க. அப்பயும் காம்படிஷன் தான். இப்போ அந்த விவசாயத்துல சொல்ற மாதிரி தான், வெ-, விலை நல்லா இருக்கு, ஆனா விளையலையே, இங்க விளைச்சலே இல்லையே, விலை எவ்வளவு இருந்தா என்ன? இல்ல விலை கம்மியா இருக்கு, ஆனா விளைச்சல் கூடுதலா இருக்கு, எனக்கு விளைச்சல் நல்லா இருக்கு அப்படின்ற, ஆனா அங்க விலை குறைஞ்சு போயிருது. அப்படி இருக்கும் மாதிரி இப்போ கொஸ்டின் பேப்பர்ல நீங்க பயப்படவே தேவையில்லை. கொஸ்டின் சூப்பர் ரொம்ப ஈஸி அப்படின்னாலும், கொஸ்டின் ரொம்ப கஷ்டம் அப்படின்னாலும் ரெண்டுமே ஒரே ஸ்டேட்டு தான். நம்மளுக்கு தேவை கட் ஆஃப் தான். சரியா? இப்போ கொஸ்டின் ரொம்ப ஈஸியா இருந்திருந்தா ஒன் எயிட்டிக்கு போகுது கட் ஆஃப், ஒன் எயிட்டிக்கு மேலேயும் போயிரும், லாஸ்ட் இயர்லாம் போனது. இப்போ என்ன ஆக போகுது, ஒன் ஃபிஃப்டியை தாண்டினாலே உங்களுக்கு போஸ்டிங்னு சொல்ல போறாங்க, அவ்வளவுதானே. அப்ப நம்ம மார்க் குறைஞ்சா கட் ஆஃபும் குறைய போகுது. அதனால பயப்படாதீங்க. பாரதியார் பத்தி கேள்வியே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? ரீட் பண்ண டைமே இல்லை மேடம், எங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஜிகேக்கெல்லாம் சுத்தமா கொஸ்டினை ரீட் பண்ணி ஆன்சர் பண்ணவே முடியல, அவ்வளோ டைம் எடுத்துக்கிச்சு அப்படின்னாங்க. இதுக்கு ஓல்டு சிலபஸே பெட்டர் எவ்வளவோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் செட்டுன்றதுனால அப்படிதான் இருக்கும். நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் செட்டுன்னும் போது கண்டிப்பா இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் அந்த கொஸ்டின்ஸ் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணாம இருந்ததுனால நம்மளுக்கு இது கொஞ்சம் புதுசா தான் தெரியும். சரியா? இனி ரெண்டாவது மூணாவது செட்டு எழுதுறவங்களுக்கு இந்த கொஸ்டின் ஈஸியா தெரியும். அதனால நீங்க பயப்படாதீங்க. ஆன்சர் கீ கொடுக்கட்டும். நம்ம வந்து ஈவினிங் இதுக்கான ஆன்சர் டிஸ்கஷன் வீடியோ கண்டிப்பா போடுறேன் நான். அதுக்கப்புறம் ஒரு two days three days wait பண்ணுங்க. கவர்மெண்ட்ல இருந்தும் ஆன்சர் கீ கொடுக்கட்டும். அதுக்கப்புறம் இது என்ன வருது, எவ்வளோ மார்க் அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். நீங்க வந்து அதுக்குள்ள இது ரைட்டு இது தப்புன்னு சொல்லி டென்ஷன் ஆகாதீங்க. சரியா? அதனால அதுமாதிரி திருக்குறள்ல இருந்தெல்லாம் நிறைய கொஸ்டின்ஸே வரல அப்படின்னாங்க. ஓகேவா? அதெல்லாம் ஏன்னு தெரியல. ஏன்னா நம்மளுக்கு ஜிகேலையும் திருக்குறள்ல ஒரு தனியா டாபிக் இருக்கு. அதே மாதிரி நம்மளுக்கு தமிழ்லையும் தனியா அதுக்குன்னு இருபது அதிகாரம் இருக்கு. அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் திருக்குறளுக்கு கொடுத்த மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, ஓகே, நடந்தது நடந்துருச்சு, எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. நீங்க இதை முடிஞ்சிருச்சுன்றத நினைச்சு வருத்தப்படாம இப்படி ஆயிருச்சே அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாரும் எல்லாருக்கும் யாருக்கும் தனியா இதுக்குன்னு ஒரு சோர்ஸ் வச்சு படிக்கல. சரியா? எல்லாரும் நீங்க படிச்ச அதே சோர்ஸை தான் அவங்களும் படிச்சுட்டு வந்தாங்க. உங்களை மாதிரியே தான் அவங்களும் எக்ஸாம் எழுதியிருப்பாங்க.
அதனால எனக்கு கஷ்டம்னா எல்லாருக்கும் கஷ்டம் தான். அப்ப கட் ஆஃப் எனக்கு குறையுதுன்னா எல்லாருக்கும் குறைய தான் செய்யும். அந்த ஆர்டர்ல தான் நீங்க எப்படியும் நிப்பீங்க. அதனால பயப்படாதீங்க. கண்டிப்பா வந்து நான் உ- உங்களால மேக்ஸிமம் நான் நல்லா பண்ணியிருக்கேன். என்னால எவ்வளோ முடிஞ்சதோ அவ்வளோ நான் படிச்சதுலேருந்து எஃபோர்ட் போட்டு நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு தான் நீங்க தைரியமா இருங்க. ஒன்றும் பிரச்சனையே இல்லை. கண்டிப்பா நீங்க வந்து செலக்ட் ஆவீங்க. அதனால பயந்துட்டே இருக்காதீங்க. ஒரு டூ த்ரீ டேஸ் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க, எஃபோர்ட் போட்டிருக்கீங்க. ஒரு டூ த்ரீ டேஸ் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு புலம்புறதை எல்லாம் புலம்பி முடிச்சிருங்க. சரியா? நான் வந்து புலம்பவே வேணான்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா கஷ்டப்பட்டது நீங்க, அதனால பாதிக்கப்பட்டதும் நீங்க. அதனால அந்த மனசுல வ- வலி இருக்கும், பதட்டம் இருக்கும். இந்த ஒரு நாள் என்னென்ன புலம்பணும், யாருக்கிட்ட எல்லாம் புலம்பணுமோ புலம்பி முடிச்சிருங்க. ஒரு டூ த்ரீ டேஸ் நல்லா ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுங்க. எல்லா புக்ஸையும் தூக்கி போட்டு உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுங்க. அப்புறம் ஒரு த்ரீ டேஸ்லேயே நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, குரூப் டூ கால் ஃபார் வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அதனால அடுத்து படிக்கிறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும். என்ன மேடம் குரூப் ஃபோரே இப்படி இருக்கு, நீ குரூப் ஃபோர் கொஷினே குரூப் ஒன்னுக்கு எடுத்த மாதிரி இருக்கு, நீ குரூப் டூக்கும் படிச்சு இவங்களை நம்பி எப்படி மேடம் படிக்கிறது? ஏற்கனவே கொஷின் பேப்பர் லீக் ஆயிருச்சுன்னு ஒரு ரூமரு, இப்போ பார்த்தா கொஷின் பேப்பர் என்னன்னே தெரியல. ஓகேவா? இப்படி இருக்கும்போது நாங்கள் நீ குரூப் டூக்கு வேற படிக்கவா அப்படி மட்டும் நினைக்காதீங்க. நம்ம வந்து எ- எல்லாமே நடக்கிறது எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படின்னு கூட நீங்க நினைச்சுக்கணும். சரியா? அதுதான் உண்மை. இப்ப நீங்க இந்த இதுல அசால்ட்டா நம்ம போனதுனால என்ன ஈஸியா நைன்டிக்கு மேல எடுத்துடலாம் தமிழ்ல அஹ் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு போனோம். பட் அப்படி இல்லை. அதுக்காக நம்ம வந்து வருத்தப்பட வேணாம். பட் இது ஒரு நம்மளுக்கு லெசன். இதை நம்ம மைண்ட்ல வச்சுட்டு அடுத்து குரூப் டூக்கு கண்டிப்பா நல்லா ப்ரிப்பேர் பண்ணுவோம். சரியா? அப்ப பாருங்க, அந்த கொஷின் பேப்பர் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியா ஃபீல் ஆகும். அதுவும் இல்லாம இந்த கொஷின் பேப்பர் இப்படி வந்ததுனால கண்டிப்பா நிறைய இஷ்யூஸை கிரியேட் பண்ணுவாங்க எல்லாருமே. அகாடமியில இருக்கிறவங்க, சே அந்த மாதிரி நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாமே, ஒரு டென்த்து குவாலிஃபிகேஷன் இருக்கிற குரூப் ஃபோருக்கு இவ்வளோ டஃபாக கொஷின் வைப்பாங்களா அப்படின்ற மாதிரி. அப்போ என்ன ஆகும்னா இது ஒரு பிரச்சனையாகுது. நெக்ஸ்ட் கொஷின் எடுக்கும்போது கொஞ்சம் லிபரலாக எடுங்க, இந்த ப்ராப்ளத்தை வந்து சரி பண்ணுன்னு சொல்றதுக்கு சான்சஸ் நிறையா இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் குரூப் டூவில் இதை பார்த்துட்டு வெக்ஸ் ஆகிட்டு அதுக்கு போக மாட்டேன்னு அப்ளை பண்ண மாட்டேன்ற முடிவு எடுத்துறாதீங்க. அதில் கொஷின்ஸ் ஈஸியாக வர்றதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. கொஷினும் ஈஸியாக வரும், வராட்டியும் பரவாயில்ல, ஆல்ரெடி ஒரு தடவை நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டோம். நெக்ஸ்ட் அப்ரோச் பண்ணும்போது சூப்பராக பண்ணிடலாம். அந்த கான்ஃபிடென்ட்டோட இருங்க. வீட்டில் எல்லாருக்கிட்டையும் இப்பயே வந்து எதுவும் அவ்வளோதான் போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லாமல் பார்க்கலாம், ரிசல்ட் வரட்டும்னு சொல்லுங்கள். த்ரீ மந்த்ஸில் ரிசல்ட் வந்துடும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காலையில தான் TNPSC சார்பாக அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி எக்ஸாம் கவுன்சிலிங் போகிறதுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் வேகன்சியாவது இன்க்ரீஸ் ஆகுன்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆ அதை எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது கண்டிப்பா போஸ்டிங் வரும். நீங்க நினைச்சு பாருங்க, வேகன்சி கூட கூட கட் ஆஃப் மார்க் கீழே பின்னாடி வந்துட்டே தான் இருக்கும். அதுல தாராளமா நீங்க இருப்பீங்க. பயப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. முடிஞ்சிருச்சு, ரிலாக்ஸா இருங்க. சரியா? ஆன்சர் கீ வரட்டும். ஒரு ஈவினிங் டைம்ல வந்து நான் ஒரு அப்ராக்சிமேட்டா நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ப்ரைவேட்டா வந்து ஆன்சர் கீ உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிடுறோம். பட் இதுல உங்களுக்கு கவர்மெண்ட் கீ வந்ததுக்கப்புறம் இந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு த்ரீ ஃபோர் மார்க்ஸ் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு வர வாய்ப்புகள் இருக்கு. மூணு மார்க் கூடலாம், மூணு மார்க் குறையலாம். அதனால ஈவினிங் வரைக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஈவினிங்கோ இல்லை நாளைக்கோ கூட நீங்க ஆன்சர் கீ செக் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் நிதானமா இருங்க. நாங்க எல்லாமே எதுக்காக இருக்கிறோம்? எல்லா அகாடமியும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தான் இருக்கும். இப்போ இதுல வந்து எங்கிருந்து வந்துச்சுன்னே தெரியல மேடம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா நீங்க, அது இனிமேலு எங்களோட பொறுப்பு. சரியா? உங்களுக்கு அடுத்த குரூப் டூக்கு இது இவங்க எங்க இருந்தெல்லாம் சோர்ஸ் எடுத்திருக்காங்க, அப்போ அடுத்து நீங்க என்னென்ன படிக்கணும், எதை வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தேவையான மெட்டீரியலை எடுத்து கொடுக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. அது இனிமேல் தான் எங்களோட வேலை ஆரம்பிக்குது. சரியா? அதனால நாங்க வந்து உங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுக்க ரெடியா இருக்கோம். நீங்க மைண்ட் அளவிலும் பிசிக்கலாவும் ப்ரிப்பேர் ஆகுங்க உங்களுக்கு அடுத்த எக்ஸாமுக்கு. இது எதுனாலும் வரட்டும், மூணு மாசம் ரிசல்ட் வரும்போது நம்ம முடிவெடுத்துக்கலாம். அது வரைக்கும் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அடுத்த எக்ஸாமை நோக்கி போய்கிட்டே இருப்போம் அப்படிங்கிறதான். யாருமே TNPSCக்குள்ள இத்தனை வருஷம் வரலாறுல TNPSCக்குள்ள வந்த உடனே ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே போனேன், அப்படியே கொஷின் ஈஸியாக இருந்துச்சு, அப்படியே பாஸ் பண்ணிட்டேன், போஸ்டிங் வாங்கிட்டேன்னு சொல்றவங்க இருக்கவே முடியாது. ரொம்ப rare, point one one percentage தான் அப்படி இருப்பாங்க. எல்லாருமே நாலஞ்சு ஃபெயிலியரை பார்த்த பிறகு தான் போஸ்டிங் கிடைச்சிருக்கும். அப்படி அதனால நீங்க வந்து பதட்டப்படாதீங்க. இந்த இதெல்லாம் ப்ராசஸ், இதெல்லாம் தாண்டினா தான் நம்ம வந்து TNPSCல போஸ்டிங்கே வாங்க முடியும். ஓகேவா? ஓகே, நான் இப்போ தான் கொஷின் பேப்பர் எப்படி இருந்துச்சு அப்படின்னு நான் ரிவ்யூ பண்ணதை வச்சு உங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். டீட்டெயிலாக கொஷின் பேப்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒவ்வொன்றும் அதை வந்து டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிக்கலாம். ஓகே, திரும்ப அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.